Hi friends, welcome to SukaVlog. சாஃப்டான, கிறிஸ்பியான, ரொம்ப டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் ரோஸ்ட்டுக்கு நான் 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிடணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ரோஸ்ட் பண்ணுறப்போ ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு ரோஸ்ட் வந்து ரொம்ப ஆயிலியாக வரும். அதனால் நம்ம நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்ட்ரெயினரில் போட்டு தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்ததில் இப்போ 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து 1/2 kgக்குரிய மெஷர்மெண்ட்டு தான். ரைஸ் ஃப்ளவர் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா 1 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. கேர்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கலரண்ட்டு வேணும்னா ஒரு red food colour add பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறேன். அதனால் எந்த ரெட் ஃபுட் கலரும் தேவைப்படலை எனக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பிசைகிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும். அதனால் இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ்னால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன் ஆயில் ஃப்ரைக்கு. அதுவும் சிக்கனுக்கு மெயினாக கோகோனட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறப்போ நமக்கு அந்த சிக்கனோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக அதே டைமில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் மேரினேட் பண்ணி நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் குடிக்காமல் நல்லா சூப்பராக சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.